வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரேண்டி.
அன்பழகி, என்னடாம்மா ஆச்சு உனக்கு? ஏன் உனக்கு இப்போ திடீர்னு ஜுரம் வந்தது?
எப்படியோ வந்துச்சு. நீ அந்த ஜுரத்தெல்லாம் விடுன, அது சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஏன் 2 நாளாக என்ன பார்க்க வரல?
2 நாளாக வயலில் வேலை இருந்துச்சுட்டாம்மா, அதனால தான் பார்க்க வரல. வேணும்னே இந்த அண்ணன் உன்னை பார்க்க வராமல் இருப்பானா?
போய் சொல்லாத. என்ன வேலை இருந்தாலும் என்னை நீ வந்து பார்க்காம போகவே மாட்டேன். என்னை வந்து பார்க்காம போகிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? டெய்லி வீட்டுக்கு வந்தால் என்னை நீ தேடுவ, அந்த மாதிரி தேடாமல் இருக்கணுன்றதுக்காக தான் என்னை வந்து டெய்லி பார்த்துட்டு போன்னு சொல்கிறேன். ஆனால் என்னை பார்க்க வர்றதுலேயும் உனக்கு வேலை இருக்குது அது இருக்குன்னு பார்க்க வராமலே போகிற தெரியுமா? எனக்கு எவ்வளோ மனசுக்கு கஷ்டமாக இருக்குது.
அண்ணன் உன்கிட்ட பொய் சொல்ல மாட்டேன்னு உனக்கே தெரியும்ல. வயலில் உண்மையாகவே வேலை இருந்துச்சுட்டாம்மா, அதனால தான் பார்க்க வர முடியல.
நீ இப்படியே சொல்லி சொல்லி எவ்வளோ நாள் தான் என்னை பார்க்க வராமல் இருக்குன்னு பார்க்குறேன்னா நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்னு தெரியுமா இந்த மாதிரிலாம் பண்ணினா?
அன்புமா, அப்படிலாம் சொல்லாதடா. அண்ணன் உன்னை பார்க்க வர்றதை விட வேற என்ன வேலை இருக்க போகுது? அதையும் பார்க்க வராமல் நான் வேற வேலை பார்க்குறேன்னா ரொம்ப முக்கியமான வேலைன்னு தானே அர்த்தம். என் தங்கச்சி புரிஞ்சுப்பாளே, என் சாமி இல்லை.
இப்படியே சொல்லி சொல்லி என்ன சமாதானப்படுத்திடுனா நான் அடிக்கடி மன்னிக்கிறதுனால தான் உனக்கு இப்போலாம் அன்பழகி மேலே கொஞ்சம் கூட பாசமே இருக்க மாட்டுது. நீ என்னை வந்து பார்க்காம போகிறது என் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு உனக்கு வர வர புரிய மாட்டேது தெரியுமா?
அப்படிலாம் இல்லை சாமி, உன்னை பார்க்க வர்றதை விட வேற வேலை தான் இல்லைன்னு அண்ணன் உன்கிட்ட சொல்லிட்டேனே. இருந்தும் போகிறேன் அப்படின்னா அண்ணனுக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு தானடாமா அர்த்தம். அண்ணன் சொன்னா நீ புரிஞ்சுப்பியடா.
சரி, நீ இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் புரிஞ்சுக்கிறேன். நீ ஒன்றும் கஷ்டப்படாத, நான் உன்னை மன்னிச்சிட்டேனா. ஆனால் இனிமேல் என்னை பார்க்க வராமல் இருக்கக்கூடாது.
என் தங்கச்சின்னா தங்கச்சி தான். பாத்தியா, நான் சொன்னோன்னே புரிஞ்சுக்கிட்டாலே.
அண்ணா சரி, அப்போ தான் என்ன கேட்டுச்சான், சரோஜக்கெல்லாம் வந்துச்சான், அப்புறம் லில்லி மணி எல்லாம் என்ன தேடி வந்தாங்களா? நான் இந்த வீட்டில் இருக்கிறதுனால இங்கே வர்றதுக்கு யோசிக்கிறாங்க எப்படி வர்றதுன்னு சொல்லிட்டு. எதுவும் நினைக்க வேணாம், இங்கே வந்தால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன பார்க்க வர சொல்றியா எல்லாரையும்?
எல்லாரும் வந்தாங்க, உன்னை கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாள் கிளம்புனாங்க எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, வரல.
ஏன் வர்றதுக்கு கிளம்பி வராமல் விட்டுட்டாங்க?
தெரியலையேடாம்மா. நான் நாளைக்கு வந்து உன்னை எல்லாரையும் பார்க்க சொல்கிறேன், போதுமா? அம்மா, மாப்பிள்ளை எங்க? இன்னும் ஆளை காணோம். அம்மா, மாப்பிள்ளைய பார்த்துக்கிறியா? சாப்பாடெலாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறியா? வேலை வேலைக்கு காலையில் அவர் கிளம்புற வரைக்கும் அவருக்கு எல்லாம் செய்கிறியா?
நீ தான் சொல்லியிருக்கல அவருக்கு எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு, அதனால நான் எல்லாமே பார்த்து பார்த்து தான் செய்கிறேன். இப்போ தான் ஏதோ முகம் போட்டிருக்காங்கல்ல, அதனால எல்லாரும் கூடயும் சேர்ந்து சாப்பிட்டு போகிறான். இந்த 10 நாளைக்கு மட்டும் என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு வர வேணாம்னு சொல்லிட்டாரு. ஆஸ்பத்திரிக்கு வந்ததுக்கப்புறம் எப்பயும் போல் எடுத்துகிட்டு வரலான்னு, இப்போ நீ எடுத்துகிட்டு வர தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு.
அடா ஆமாம், முகாம் இல்லை இன்னைக்கு, மறந்தே போயிட்டேன் பாறேன். வசந்த் வேற என்ன நினச்சான்னு தெரில, போய் பார்க்கணும் முகாமில்.
அப்போ காலையில் நீ முகாமுக்கு போலையா?
காலையிலே வயலுக்கு போனேன், அதுக்கப்புறம் உன் ஞாபகமாகவே இருந்தது, என்னன்னு தெரியல. அதான் உன்னை பக்கம் நேராக வந்துட்டேன். இப்போ நீ சொல்லி தான் முகாம் ஞாபகமே வருது. ஐயோ, வசந்த் வேற தப்பாக நினச்சானான்னு தெரியலையே.
வசந்த் மாமா அதெல்லாம் ஒன்றும் நினைக்காது, நீ மனசை போட்டு குழப்பிக்காத. நாளைக்கு போய் பாரு முகாமில்.
சரிடாம்மா, நீ சாப்பிட்டியா?
ம், சாப்பிடணும். டாக்டர் வந்ததுக்கு அப்புறம் தான். டாக்டர் இந்நேரம் வந்திருப்பாரு, என்னன்னு தெரில. முகாமெல்லாம் லேட் ஆயிடுச்சு போல. வருவார், அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே சாப்பிடணும். நீ இங்கே தானே இருக்கா, இன்னைக்கு இங்கேயே சாப்பிடுன்னா.
இல்லடாம்மா, வரும்போதே அம்மா சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. சாப்பாடு செஞ்சுட்டாரு, சாப்பிட்றதுக்கு இங்கே வந்துரு, அங்கேயே இருந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு. அம்மாவை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, ஆக்கி வச்சுட்டு சாப்பிட வரல அப்படின்னா கண்டிப்பாக கோச்சுக்கும், ஏதாவது திட்டும். அதனால் நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சொன்னா நீ கேட்க மாட்டேன். ஒரு நாள் இங்கே வந்து சாப்பிடு என் கூட. நீ ஊட்டி தானே விடுவேன் எனக்கு. அப்படி இருக்கும்போது நீ இப்போல்லாம் இங்கே வரவும் மாட்டேற, சாப்பிடவும் மாட்டேற. எப்போ தான் நான் உன் கூட சாப்பிடுவேன்?
ஒரு நாள் பொறுமையாக வந்து சாப்பிட்டுட்டு என் தங்கச்சிக்கு ஊட்டி விட்டு போகிறேன். நீ ஏதோ அதெல்லாம் இப்போ நினச்சி வசனப்பட்டுக்கிட்டு இருக்காத. உனக்கு ஜுரமாக தானே இருக்குது, கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தூங்கு. நான் மாப்பிள்ளை வந்தோடனே எழுப்புறேன், போய் சாப்பாடு கொடுத்துட்டு நீ சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு வந்து படுக்கலாம். மாப்பிள்ளைகிட்ட சொன்னியா காய்ச்சல் அடிக்குதுன்னு?
காய்ச்சல் அடிக்கிறதுக்கு காரணமே உன் மாப்பிள்ளை தான். நான் எப்படி சொல்கிறது உன்கிட்ட? யாரும் தான் சொல்லக்கூடாதுங்கிறாங்களா?
என்ன சொல்கிற அன்பு? மாப்பிள்ளை என்ன காரணம்?
அது வேற விஷயம், நீ அதை பற்றி கேட்காதண்ண, நான் சொல்லக்கூடாதான்.
சொல்லக்கூடாதா? அப்போ யாராவது இவகிட்ட ஏதாவது சொல்ல வேணாம்னு சொல்லி தான் வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம ரொம்ப கேட்க வேணாம். அவளுக்கா சொல்லணும்னு தோணா சொல்லியிருப்பா, பார்த்துக்கலாம்.
அண்ணன்
என்னடாம்மா?
எனக்கு தூக்கம் வர மாதிரி தான் இருக்கு, நான் தூங்கட்டா? டாக்டர் வந்தா என்ன எழுப்புறியா?
மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் தான் நான் போவேன். அதனால் நீ தூங்கு, மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உன்னை எழுப்புறேன்.
சரி.
வாங்க மாப்பிள்ள, இப்போ தான் கேம்ப் முடிஞ்சதோ?
ஆமாம் அருள், என்ன இவன் உங்கள் மடியில் படுத்து தூங்கிட்டு இருக்கான், அதுவும் பெட்ஷீட்லாம் பொத்திக்கிட்டு. உடம்பு முடியலையா என்ன அன்பழகிக்கு?
ஆமாம் மாப்பிள்ள, லேசாக காய்ச்சல் அடிச்சுது. நானும் கேட்டேன் மாப்பிள்ளைக்கு தெரியுமான்னு. இல்லை அவர் கேம்புக்கு போயிருக்காரு, அதனால் நான் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டா. காய்ச்சல் தான் அடிக்குது, வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள. மாத்திரை போட்டால் சரியாயிடுன்னு தான் நினைக்கிறேன்.
காய்ச்சல் அடிக்குதா? எப்படி திடீர்னு காய்ச்சல் அடிக்குது? காலையில் நான் கிளம்பும் போது எதுவும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன்னு சொன்னான். இடையில ஒரு வாட்டி ஃபோன் பண்ணேன், அப்பயும் நல்லா இருக்கேன்னு தான் சொன்னான். எப்படி இப்போ?
நானும் கேட்டேன், ஏதாவது பண்ணியா இல்லை குளுமையான பொருள் ஏதாவது சாப்பிட்டியா, எப்படி திடீர்னு ஜுரம் வந்துச்சுன்ட்டு. தெரியலன்னு தான் சொன்னான்.
அடி பாவி, அப்போ சொன்ன மாதிரி ஒரு முத்தம் கொடுத்ததுக்காடி உனக்கு இப்போ காய்ச்சல் வந்திருக்கு. அது சரி, வெளியில தெரிஞ்சா என்ன ஆவறது? நம்ம மான மரியாதை மொத்தமும் போயிடும். கடவுளே இவள.
ஏன் மாப்பிள்ள, கேம்ப் நல்லபடியாக போச்சு அன்னைக்கு?
ம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அருள், நல்லா தான் போச்சு கேம்ப்பு.
சரி சரி மாப்பிள்ள, அப்போ நீங்கள் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
நான் அப்படியே போய் வெளியில் எல்லாத்தையும் பேசிட்டு கிளம்புறேன்.
ஏன் இல்லை அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? இருங்க, பொறுமையாக சாப்பிட்டு போகலாம்.
ஐயோ பரவாயில்ல மாப்பிள்ள, இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. அவளும் நல்லா தூங்குறா, சாப்பிடல. நான் அவர் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அதனால் நீங்கள் குளிச்சுட்டு வந்து அவளை கூப்பிட்டுட்டு போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ம் சரிங்க. இல்லை வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அத்தை, மாமா, அம்மாச்சி
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்களும் ஒரு வாட்டி வீட்டுக்கு வாங்க, அப்புறமா நேரம் இருக்கும்போது அன்பழகியை கூப்பிட்டுட்டு.
ம் சரிங்க. இல்லை
சரிங்க மாப்பிள்ள, டைம் ஆயிடுச்சு. நானும் அத்தை மாமாட்ட எல்லாத்தையும் அப்படியே சொல்லிட்டு கிளம்புறேன். நீங்கள் பாருங்கள்.
ம் உங்கள் அண்ணன் போட்டும் இருக்கடி, உனக்கு காய்ச்சல் வந்துருச்சான். யாருக்காவது தெரிஞ்சா என்னடி ஆவறது? இரு, அவன் போட்டோம், அதுக்கப்புறம் உனக்கு கச்சேரி வச்சுக்கிறேன் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து.
டேய் அஜய், என்னாச்சுடா?
என்ன ஆச்சாவா? உனக்கு எப்படா போச்சு கேம்ப்பு?
ஏன் நல்லா தான் போச்சு.
உனக்கு நல்லா தான் போகும்னு. ஏன்னா நீ வினோதினி கூட உட்காந்துருந்த. ஏன்டா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கூட உட்காந்துருந்தா அந்த கேம்ப் நல்லபடியாக தான் போகும். பொண்டாட்டி கூட போய் உட்காந்துருந்தாதான்டா அங்கே நடக்கிறதுலாம் ஒரு சிலது ஃபால்ட்டாகவும் அமையும்.
ஐயோ பாவம், என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சாவா? டேய் காலையிலே ஃபர்ஸ்ட் கேஸ் என்ன தெரியுமா? ஒரு தாத்தா வந்தார் அவர் பொண்டாட்டி கூட. எவ்வளோ வாய் பேசுறாரம்மா. சுகர் இருக்கு, சுகர் டெஸ்ட் எடுத்துடலாமான்னு கேட்டேன். தாத்தா சாப்பிட்டுட்டு வந்தேன்னாரு. ஏன் தாத்தா சாப்பிட்டு வந்தீங்க? சுகர்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்தா தானே தெரியும் அப்படின்னு கேட்டதுக்கு, என் உடம்புல இருக்கிற சுகர் எப்போ கேட்டாலும் தெரியணும்ல தம்பி, அது என்ன சாப்பிட்டாதான் சொல்லுவேன், சாப்பிடலனா தான் சொல்லுவேன்னு சொல்லுது அப்படின்றாரா.
அப்புறம்
ஏய் எப்படி இல்லாம வச்சு செஞ்சாங்கடா. வில்லேஜ் மெடிக்கல் கேம்ப்ல இவ்வளோ டிமெரிட் இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. எல்லாரும் ஒரு ஒரு ரகமால இருக்காங்க. கூட பரவாயில்ல மச்சான், அந்த தாத்தா கூட ஒரு பாட்டி வந்தாங்கல்ல, என் புருஷனை வாயை உடைப்பேன், இப்படி கண்ட்ரோல் பண்ணுவேன், அப்படி கண்ட்ரோல் பண்ணுவேன்றதெல்லாம் சொல்றதை கேட்டு, இசை நாளை பின்ன உங்க வீட்டு பக்கம் வர பாட்டி புருஷன் எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு எனக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்கறா.
அட கொடுமையே, அப்போ உன் பொண்டாட்டி அந்த பாட்டிக்கிட்ட கிளாஸ் போக போறாளோ?
ஏய் மெடிக்கல் கேம்ப் முடியறதுக்குள்ள என் குடும்பம் பிரிஞ்சிரும் போலயே.
விதி வலியுது மச்சான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா இவனுங்களாம் எங்க வந்துட்டானுங்களா?
வினோதினி ஜான்சிலாம் கிளம்பிட்டாங்க அப்போவே. நான் வினோதினியை அங்கே விட்டுட்டு தான் வந்தேன். ஜெகன் இருந்தான், ஏதோ பேசிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரவணன் இப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்தான்னு நினைக்கிறேன். வசந்த் ஸ்ரீநிதியும் ஏதோ பார்க்கணும், சிஸ்டமில் ஏதோ அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால ரெண்டு பேரும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன்னாங்க.
ஏண்டா இந்த கேம்ப் முடியறதுக்குள்ள ஸ்ரீநிதி மனசும் மாறினா நல்லா இருக்கும்ல?
நல்லா தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுறான்டா. இப்படிப்பட்ட ஃபேமிலி, இவன் ஃபேமிலியை பற்றி சொல்லும்போது நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் உண்மையாகவே இப்போ என்னடா இப்படிப்பட்ட ஃபேமிலியில் வந்து நம்மளுமே வாழ்ந்துட்டுருக்கோம். இவங்கெல்லாம் அவன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. இப்படி அவனும் வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான். அவளையும் சமாதானப்படுத்த முடியல. அவளும் என்ன பிரச்சனை தானே சொல்ல மாட்றா. இப்படியே போயிட்டு இருந்தா என்னடா ஆவறது?
மச்சான் உனக்கு யார் மேலேயாவது டவுட் இருக்காடா? நல்லா தான் பேசிட்டு இருந்தா, திடீர்னு தான் அவ வசந்த் கிட்ட பேசுறத ஸ்டாப் பண்ணா. அவ எப்ப வசந்த் கிட்ட பேசுறத ஸ்டாப் பண்ணாலோ அதுல இருந்து ஜெகன் கிட்ட பேசுறத ஸ்டார்ட் பண்ணிட்டா. எனக்கு இன்னும் ரெண்டுத்துக்கு ஏதோ சிங்க் ஆகிற மாதிரி தோணுது மச்சான். உனக்கு அப்படி ஏதாவது தோணுதா?
எனக்கும் அந்த டவுட்டுமே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரிஷியை கூட்டு ஒரு நாள் என்கொயரி போட்டேன்னு வச்சுக்கோயேன், லைட்டாக உளர சான்சஸ் இருக்குது. ஆனால் அவன் உளற ரேஞ்சில் வச்சு நம்ம கேட்கணும்.
ஒரு ஒரு நாளும் அவ்வளோ வேதனைப்படுறான்டா. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அவங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ணாங்கன்றத அவங்களே மறந்துருக்கலாம். ஆனால் நம்ம யாரும் மறக்காத அளவுக்கு தான் ரெண்டு பேரும் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் பிரியலாம் சான்ஸ் இல்லை மச்சான். நடுவில் ஏதோ கேம் ப்ளே ஆகுது, என்னன்னு தான் கண்டுபிடிக்கணும். நீ சொல்கிற மாதிரி அவளுக்கு ஜெகன் கிட்ட பேசுகிற பழக்கம்லாம் இல்லை, இப்போ தான் அவன்கிட்ட கான்டாக்டில் இருக்கா.
உண்மை எவ்வளோ நாள் தான் ஒளிஞ்சிட்டு இருக்கும் மச்சான். கண்டிப்பாக ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வந்து தானே ஆகணும். பார்ப்போம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். முடியாத பட்சத்தில் அவள் தான் வாயை திறந்து சொல்லணும்.
ஆமா நந்துக்குட்டி, ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்கீங்க இன்னைக்கு?
நான் காலையில இருந்து சரியா விளையாட முடியல தெரியுமா?
அச்சச்சோ, சரியா விளையாட முடியலையா? ஏன் என் நந்துக்குட்டி உங்க அன்பம்மா கூட விளையாண்டுருப்பியே, அவங்க தான் ஃபுல் டைம் உன்னை பாத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் விளையாடல என் தங்கம்?
அன்பம்மாக்கு காலையில இருந்து லேசா காய்ச்சல் அடிக்குது, அதனால அவங்களால என் கூட சரியா விளையாட முடியல. அதான் அன்பம்மா தூங்குறாங்க.
தூங்குறாங்களா?
ஆமா அக்கா, மாமா இருக்காங்களா, அருள் மாமா, அவங்க வந்திருக்காங்க. அவங்க தான் அவங்க மடியில அன்பம்மாவை படுக்க வச்சு தூங்க வச்சிட்டு இருக்காங்க.
அருள் மாமா வந்திருக்காரா? எப்போ வந்தாரு?
அவரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தாரு. வந்த உடனே அன்பம்மா தேடினாரா, அப்பதான் நான் சொன்னேன் இந்த மாதிரி அன்பம்மாவுக்கு காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால போய் பார்க்க போனாரு. நானும் தான் மாமா கூட போனேன். அப்புறம் மாமா அம்மா கூட பேசிட்டு இருந்தாங்களா, நான் வந்துட்டேன்.
காய்ச்சல் அடிக்குதா? திடீர்னு எப்படி அன்பம்மாவுக்கு காய்ச்சல் வந்தது?
தெரியல அக்கா, மாத்திரை போட்டா சரியாயிடும்னு சொன்னாங்க. ரொம்ப அதிகமாலாம் இல்ல, சும்மா லேசா தான் இருக்கு, நந்துக்குட்டி நீ பயப்படாத அப்படின்னு அன்புமா சொன்னாங்க.
சரி, இப்போதான் அக்கா வந்துட்டல்ல, என் நந்துக்குட்டி ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நந்துக்குட்டி கூட நைட்டு தூங்குற வரைக்கும் அக்கா விளையாடணும், ஓகேவா?
சரி அக்கா. உனக்கு எக்ஸாம்லாம் இல்லையா? உனக்கு எக்ஸாம்லாம் இருந்தா அம்மா உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா மட்டும் தான் அக்கா கூட விளையாடணும், தேவையில்லாத அக்காவை டிஸ்டர்ப் பண்ணாத, அக்கா பெரிய ஸ்கூலுக்குலாம் போறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
பெரிய ஸ்கூலுக்கா? காலேஜ் போறது அம்மா அப்படி சொன்னாங்களா?
ஆமா, நீங்க காலேஜுக்கு போறீங்களா, அது அப்ப பெரிய ஸ்கூல் தானே, அதான்.
அக்காவுக்கு நாளைக்கு எக்ஸாம்லாம் இல்லை, ஃப்ரீ தான். நந்துக்குட்டி கூட விளையாண்டுட்டு நந்துக்குட்டிக்கு அக்கா சாப்பாடு விட்டோனா சாப்பாடுலாம் சாப்பிட்டு போய் சமத்துக்குட்டியே தூங்குவாளாம்.
அப்போ நந்துக்குட்டிக்கு ஒரே ஜாலி இல்ல.
ஆமாம் ஆமாம், ஜாலி தான்.
எங்க அன்பம்மா பகல் பூரா என் கூட விளையாடுவாங்களா? இன்னைக்கு விளையாடலன்னு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எங்க அன்பம்மா வளர்ந்தாலும் என்ன மாதிரி குழந்தை தானே, என்ன எப்படி யாராவது தூங்க வச்சா நான் தூங்குறேனோ அதே மாதிரி என் அன்பம்மாவை யாராவது தூங்க வச்சாலும் தூங்குவாங்களா தெரியுமா உங்களுக்கு?
அது சரி, உங்கள் அன்பு அம்மாவை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கிற ஒரே ஆள் நீ தானே?
நான் தானே புரிஞ்சுப்பேன் அம்மாவை.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் புரிஞ்சுப்பீங்க உங்கள் அன்பு அம்மாவை. நீங்களும் உங்கள் அன்பு அம்மாவும் தான் செம்ம காம்போ. ஏன்க்கா எனக்கு ஒரு டவுட்டு. என்ன டவுட்டுங்க மேடம்? ஆமாம், மாம்ஸ் வந்து இவ்வளோ நேரம் ஆகுதுல்ல, நந்துக்குட்டி சொல்லி தான் நம்மளுக்கே தெரியுது. இவ்வளோ நேரம் வந்துட்டு இங்கே இருந்துக்கிட்டு உன்னை பார்க்க வராமல் இருக்கிறதெல்லாம் உனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இல்லையா? வைஷு, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மாமா அன்பழகியை கல்யாணம் பண்ணி கொடுத்ததை இன்னுமே மனசார ஏற்றுக்கல. அவள் வீட்டை விட்டு வந்துட்டான்றதையும் அவரால் ஏற்றுக்க முடியல.
அப்படி இருக்கும்போது மாமா இன்னும் ரெக்கவரே ஆகலை. அப்படி இருக்கிற ஒரு மனுஷன்ட்ட போய் பொசசிவாக என்ன சண்டை போட சொல்கிறியா? என்னதான் இருந்தாலும் உன்னை ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிருக்கலாம்ல, இல்லை வரனாச்சும் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பார்ல, அதான் கேட்குறேன். வைஷு, நீ ஒன்று புரிஞ்சுக்கோ. அவர் இங்கே வந்தது என்ன பார்க்க கிடையாது, அன்பழகியை பார்க்கறதுக்கு. அவர் அன்பழகி மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பாசத்து கூட நம்ம எப்பயுமே போட்டி போடக்கூடாது. இன்னொன்று புரிஞ்சுக்கோ, மாமா அன்பழகி தான் பார்க்குறாரு, எனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலன்றதெல்லாம் கிடையாது. அன்பழகி ஒரு கண் அப்படின்னா நானும் ஒரு கண். அவர் மனசில் எப்போவுமே நானும் அன்பழகி ஈக்குவலாக தான் இருப்போம். அவர் தங்கச்சிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரோ அதே அளவு தாரத்துக்கும் கொடுப்பாரு. என்ன தங்கச்சி மேலே வச்சிருக்கிற பாசத்தை வெளிப்படையாக காட்டுறாரு, என் மேலே வச்சிருக்கிற பாசத்தை இன்னும் வெளிப்படையாக காமிக்கல. அதையும் காமிப்பார். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக அவர் மனசில் இருக்கிறது எல்லாமே வெளியில் வரும். செம்ம அண்டர்ஸ்டாண்டிங்க்கா. மாம்ச ஒன்றை தவிர இப்படிலாம் யாராலையும் பார்த்துக்க முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி. அவரோட கேரக்டரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லார் மேலேயுமே அவர் எவ்வளோ பாசம் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யார் மேலேயும் அவர் வச்சிருக்கிற பாசத்தில் குறை இருந்தது கிடையாது. என்ன அன்பழகி மேலே கொஞ்சம் கூடுதலாக வச்சுட்டாரு. அவளுக்கு அவர் வச்சிருக்கிற பாசம் சொன்னாதான் புரியும், அதனால சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் பாசம் எனக்கு சொல்லாமலே புரியும், அதனால நான் அவரை புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ம், அருளழகன் அக்ஷயா அப்போ மேட் ஃபார் ஈச் அதர் தானே? அதில் என்ன உனக்கு டவுட்டு? என் மாமா என்னை புரிஞ்சுக்கிட்டு நடத்துகிறாரு, நான் அவரை புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ வாழ்க்கை நல்லா தானே போகும். சரி ஓகேக்கா, நானும் போய் நந்து குட்டிக்கு சாப்பாடு விட்டுறேன். அவள் வேற ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவ கூட காலையிலேருந்து யாரும் விளையாடலன்னு சொல்லிட்டு. சரி நான் போகிறேன். சரிடி, அவள் கேட்ட மாதிரி நாளைக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுல்ல? இருந்தால் நீ போய் பாரு, நான் நந்துக்குட்டியை பார்த்துக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நாளைக்கு எதுவும் இம்பார்ட்டன்ட் ஒர்க்லாம் கிடையாது. நான் அவள் கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அவளும் பாவம் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவங்க அம்மாவும் காலையில் கேம்புக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அன்பழகி அன்றைக்கும் உடம்பு சரியில்லைங்கிறா. அவள் காலையிலேருந்தே லோன்லியாக தான் ஃபீல் பண்ணியிருப்பா. அதனால் நான் போய் அவள் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் மாம்சம் எப்படியும் தங்கச்சியை பார்த்துட்டு அடுத்தது ஒன்றை தான் பார்க்க வருவார். நீங்கள் கடலை போடுங்க என்ன, நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. ஏய் வாய் கூடி போச்சுன்னா உனக்கு. அதெல்லாம் கூடவே பிறந்தது, கூடவும் இல்லை குறையவும் இல்லை. ஓகே பாய், நாங்கள் கிளம்புறோம். நந்துக்குட்டி போலாமாடி தங்கம்?
போலாமே.
என்ன மாமா தங்கச்சி தூங்க வச்சாச்சா?
அதெல்லாம் தூங்க வச்சாச்சு. நீ என்ன நல்லா ஜம்முன்னு கிளம்பி உட்காந்துருக்க? மாமா வந்து தெரிஞ்சு மேக்கப் பண்ணி மாமாவை கரெக்ட் பண்ணலான்னு பிளான் போட்டிருக்கியா என்ன?
ஆமாம் ஆமாம், மாமாவை அப்படியே மேக்கப் போட்டு கரெக்ட் பண்ணிட்டாலும் இந்த பவுட்ரு போட்டுலாம் வச்சு பூ வச்சாதான் உன்னை கரெக்ட் பண்ணலான்னா நான் தான் எப்போவோ கரெக்ட் பண்ணியிருப்பனே. அதுக்கெலாம் அசர்ற ஆளா நீ?
ஏய், இப்படிலாம் பேசக்கூடாதுண்ணா.
வேற எப்படி பேசணுமா பின்ன? இதுக்கெல்லாம் மசீராளா நீ?
அதுக்கெல்லாம் மசிடால் நான் இல்லை தான், இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகாக இருக்கியே, அதான் கேட்டேன்.
அழகாக இருக்கன்றதை இப்படி இன்டைரக்டாக சொல்ல ட்ரை பண்ணுற அப்படிதானே?
அப்படின்னு சொல்லலாம்.
வாய் கூடி போச்சு மாம்சு, உனக்கு வாய் கூடி போச்சு. நான் ஒன்றும் மேக்கப்லாம் போட்டு உக்காந்துல, வரும்போது கோயிலுக்கு போகணுன்னு தோணுச்சு, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
அப்படியா? மாமாவை கூப்பிட்டுருந்தா கூப்பிட்டு போயிருப்பேன்ல.
ஆமாம் ஆமாம், அப்படியே மாமா கூட்டிட்டு போய் கிழிச்சிருப்பாரு. இப்போ ஹாலில் வந்து பேசுறதுக்கே நீ எத்தனை வாட்டி எல்லாரையும் செக் பண்ணிவிட்டு யார் யார் எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டு இங்கே உட்காந்து இவள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா சரியாக இருக்குமா இருக்காதான்னு பார்த்து பார்த்து வந்தது எனக்கு தானே தெரியும்.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச?
ம், இதெல்லாம் கண்டுபிடிக்கலன்னா தான் கஷ்டம். உன் கூட பழகி இதை கூடமா நான் உன்னை பற்றி தெரிஞ்சுக்காம இருக்கேன்.
ஏய், திரும்ப திரும்ப அசிங்கப்படுத்துறல.
அசிங்கப்படுத்துறதுக்கெல்லாம் இல்லை மாமா, பெருமையாக தான் சொல்கிறேன். ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட உரிமை இருந்தும் ஏன் பேசுனேன்னு யாரும் கேட்க போகிறது கிடையாது உன்னை என்கிட்ட. ஆனால் அப்படியுமே என்கிட்ட பேசுகிறது நாலு பேருக்கு தெரியக்கூடாது. உன்னையும் என்னையும் கல்யாணத்துக்கு முன்னாடி தப்பாக போய் யாரும் பேசிடக்கூடாது. என் வீட்டில் இருக்கிறவங்களே தப்பாக ஒரு பார்வை பார்த்துடக்கூடாதுன்னு நீ கிளியராக தான் இருக்க. அன்பழகிய உனக்கு என்ன தான் டெய்லியும் பார்க்கணுன்னு ஆசை இருந்தாலும் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடு, அதுவும் அத்தை மக மாமா மக, நம்ம டெய்லி வந்துட்டு போனால் ஊரில் யாராவது ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு உன் தங்கச்சி மேலே இருக்கிற பாசத்தை கூட கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இப்படி அப்பப்போ வந்து பார்த்துட்டு போறியே தவிர டெய்லி வந்து பார்க்கணுன்னு நினைக்கல. நீ உன் பாசத்தெல்லாம் எங்கள் லைஃப்காகவுமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருக்க.
எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச?
எனக்கு தெரியும் மாமா உன்னை பற்றி. நீ டெய்லி அன்பழகியை பார்க்காம இருக்க மாட்ட. அதையும் மீறி இப்போ பார்க்காம இருக்கேன்னா நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான். டெய்லி வந்துட்டு போனால் யார் பார்வையிலையாச்சும் அது தப்பாக தெரிஞ்சிருமோ இல்லை தப்பாக பேசிட்டு வாங்களோன்னு தான் நீ அமைதியாக இருக்கே தவிர மற்றபடி நீ அன்பழகியை பார்க்க வராததுக்கு யார்கிட்ட என்ன காரணம் சொன்னாலும் இதான் உண்மையான காரணம்னு எனக்கு நல்லா தெரியும் மாமா.
என்ன முழுசாக புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆள் நீ மட்டும்தான். ஆனால் எப்படி என்னை பற்றி இவ்வளோ புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு இது வரைக்குமே வியப்பாக தான் இருக்குது. இதுக்கெலாம் உனக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு தான் தெரில.
என்ன பண்ணணும்னு நான் வேணா சொல்லட்டுமா?
சொல்லு.
இப்போ எப்படி உன் தங்கச்சியை தூங்க வச்சுட்டு வர, அதே மாதிரி காலம் பூரா என்னையும் நீ தான் தூங்க வைக்கணும் மடியில் போட்டு.
அது சரி.
ஏன் மாமா தங்கச்சியை தூங்க வைக்கும்போது தாரமாக வர்றவளை தூங்க வைக்க மாட்டியா என்ன?
அதெல்லாம் சூப்பராக பார்த்துக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ்வளோதானே உன் ஆசை?
எனக்கு இருக்கிற அதிகபட்ச ஆசை இப்போதைக்கு அதுதான்.
அது சரி.
சரி ஒரு நிமிஷம் கிட்ட வாயேன்.
ஏய், அதெல்லாம் முடியாது. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? நீ அங்கேயே உட்காந்து பேசு.
ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. நான் ஒன்றும் உன்னை கடிச்சு திங்கிறதுக்கு கூப்பிடல. ஒரு நிமிஷம் கிட்ட வந்துட்டு போயிடு.
ஏய், அத்தை மாமாலாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க? தாத்தா பாட்டியை பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
யோ, நீ பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. இப்போ வர போறியா இல்லையா?
என்னடி?
சரி, நான் கிளம்பவா?
ஆமாம், நீ எப்போ குங்குமம் வைக்க போகிற?
கூடிய சீக்கிரம்.
நான் ரொம்பவே ஆசையாக காத்துட்ருக்கேன் மாமா அந்த நாளுக்காக.
ம்.
தம்பி தர்மலிங்கம், பத்திரிக்கை வச்சு முடிச்சிருவோமாப்பா? இன்னும் 3 நாள் தான் கிடக்கு. நாலாவது நாள் கணக்கெடுத்துக்க முடியாது. அன்னைக்கு ரிசப்ஷனு. இந்த 3 நாளில் பத்திரிக்கை வச்சு முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாம் தாம்மா நினைக்கிறேன். பசங்க இருந்தா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிருவானுங்க. பசங்களும் கேம்ப்பு அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்கானுங்களா, அதனால என்ன பண்றதுன்னு தெரியல. சரவணன் கல்யாணத்தப்ப அஸ்வின் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தான், அதனால அந்த வேலையை கொஞ்சம் பார்த்துக்கிட்டான். இப்போ அவனும் ஸ்டேஷனு கேம்புக்கு பந்தோபஸ்து அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்கான். அதான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலம்மா. அப்புறம் அருளுமே சொல்லியிருக்கான், நான் பாதி பத்திரிக்கை வேலையை பார்க்குறேம்மா, நீங்க கொடுங்க பத்திரிக்கை என்னன்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் போய் பாதி இடத்துக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வரோம் அப்படின்னு இருக்கான்.
அப்போ சரியா. அப்போ அருளும் ராசாத்தையும் பாதி இடத்துக்கு பத்திரிக்கை வச்சாலும் முடிச்சிடலாம் பத்திரிக்கை வேலையை. நம்ம வீட்டு மொதல் வாரிசுங்க, அவன் ரிசப்ஷனில் எந்த குறையும் வந்துடக்கூடாது. கண்டிப்பாக நாள் இல்லைன்றதுக்காக நம்ம குறை வச்சிடக்கூடாது. எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணணும் அஸ்வின் ரிசப்ஷனை.
லீலா, அதுல எதுவும் பிரச்சனை வராது, நம்ம பண்ணிடுவோம். குறை வராம நம்ம சைடு பாத்துக்கிறதுக்கு தான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மூடு முட்டி பையன் வரான்னா அவனை வச்சு கொஞ்சம் வேலை பார்க்கணும். முன்னாடியே எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் துணிமணி வேலைன்னு இருக்கு, அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான். பொண்ணு மாப்பிளைக்குன்னு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் அது வேற ஏதாவது துணி எடுத்துக்கிறதா இருந்தால் அதுவும் விருப்பம், போய் ஒரு நாள் எடுத்துட்டு வந்துட்டோம்.
சரிடா தம்பி, நம்ம நம்ம இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதனால பெற்றவங்க நம்மளுக்கு இதை குறை வச்சுட்டாங்க அதை குறை வச்சுட்டாங்க அப்படின்னு அவன் அடி மனசில் கூட எந்த எண்ணமும் வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு சிறப்பாக நடத்தணும் இந்த ரிசப்ஷனை. சரியா தம்பி?
சரிங்கம்மா, அதெல்லாம் எதுவும் வராது, பார்த்துக்கலாம்.
ஆமாம், மணி ஆயிடுச்சு. எங்கங்க அஸ்வினியும் காணோம், இன்னும் வசந்தியும் காணோம். சரவணனும் இப்போ தான் உள்ளே போனான். மற்ற பசங்களும் ஒரு சில பேர் தான் வந்திருக்காங்க. அப்புறம் அந்த இன்னொரு பொண்ணு இருப்பா ஸ்ரீநிதி, அவளையும் காணோம். நீங்களும் இப்போ கேம்பில் இருந்தே வந்தீங்க. உங்கள் அண்ணனும் அங்கே தான் போனார், அவரும் நான் வர காணோம். இவ்வளோ நேரமாங்க ஆகும் கேம்ப்னா?
கேம்ப்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும் லீலா. அதெல்லாம் நம்ம தான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும். நம்ம என்ன கேம்ப்ல கலந்துக்கவா போனோம், கேம்பையே நம்ம தான் நடத்திட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா முன்ன பின்ன ஆக தான் செய்யும். நம்ம தான் இருந்து எடுத்துக்கட்டி பண்ணணும்.
என்ன எல்லாரும் எங்களை தான் காணோன்னு தேடிட்டு இருக்கீங்க போல.
ஆமாய்யா, ஒன்றை தான் காணோம் தேடிக்கிட்டு கிடக்குறோம். ஆமாம், ஏன் இவ்வளோ நேரம்? வசந்த் வரலையா?
அப்படிலாம் வர முடியாது பாட்டி. இது என்ன நம்ம கேம்ப் யாரும் நடத்துறாங்க, நம்ம போய் கலந்துக்கிட்டா வந்துட்டு இருக்கோம். நம்ம குடும்பத்துலேருந்து எடுத்து நடத்துகிற கேம்ப் பாட்டி. அதனால நம்ம தான் எல்லாமே இருந்து கடைசி வரைக்கும் பார்க்கணும். ஒரு குறையும் வந்துடக்கூடாதுல்ல.
அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு பாத்தியா? உங்க அப்பா இப்பதான் சொல்லி முடிச்சான், அதே பதில நீயும் சொல்ற, அச்சு பேசுறாம.
ஆமாம் பாட்டி, எந்த குறையும் வந்துடக்கூடாதுல்ல. நம்ம சைட்லேருந்து கேம்ப்புன்னு நடத்துனானுங்க, கடமைக்கு நடத்துனானுங்க, அதில் என்ன பயன் இருக்குன்னு யாராவது ஒருத்தவங்க வாயை திறந்து சொல்லிட்டாலும் நம்ம கஷ்டப்பட்டு பண்ணுறது எல்லாமே வேஸ்ட்டு தானே பாட்டி. அதனால கண்டிப்பாக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் பண்ணணும்.
வசந்த் வரலையா ஐயா?
வசந்த ஸ்ரீநிதியும் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க பாட்டி. சரவணனே இப்போ தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு பொண்ணு இருந்தா அவளும் அவங்க கூட தான் இருக்கா. ஏதோ சிஸ்டமில் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துருவான் பாட்டி.
டேய், அவங்களாம் வர்றது இருக்கட்டும், நீயே வந்துட்ட. மகா எங்கடா?
மகாவா? என்ன மகாவை என்கிட்ட கேட்குறீங்க?
தம்பி, உன்னை பார்க்க வந்ததா தான் அம்மாவும் பாட்டியும் இப்போ பேசிட்டு இருந்தாங்க. மகா உன்னை பார்க்க தானேப்பா வந்தா?
என்ன பார்க்க வந்தாளா?
ஆமாம், கிளம்புனா. எங்கம்மா போகிறேன்னு கேட்டேன். அஸ்வின் ஃபோன் பண்ணாரு, கேம்ப் வரைக்கும் வந்துட்டு வர சொன்னார். என்னன்னு தெரியல தான் நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் தயங்கி தயங்கி தான் பதில் சொன்னான், தெளிவான பதில் சொல்ல. சரி, ஏதோ அர்ஜென்ட்டாக ஏதாவது எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். உன்னை பார்க்க தானப்பா வந்தா, நீ தெரியலங்கிற.
நான் சொன்னேன்னு வந்தாளா? என்ன பார்க்க வரலையே. ஒருவேளை நான் வர சொன்னேன்னு யாராவது அவளை வர சொல்லியிருப்பாங்களா? அப்படியே வந்திருந்தாலும் கேம்பில் தானே நம்ம இருந்தோம், அவளை பார்க்கலையே. இப்போ என்ன பண்ணுறது? நம்மளையும் பார்க்க வரல, நம்மளும் கேம்பை முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கேயும் அவளை பார்த்த மாதிரி தெரியல. வேற ஏதாவது பிரச்சனையா?
தம்பி என்னடா முழிச்சிட்டு நிற்கிற? மகா எங்க?
அப்பா அம்மா கிட்டலாம் சொன்னால் பயந்துருவாங்க. இப்போதைக்கு நம்ம தான் வர சொன்னோன்ற மாதிரி சொல்லுவோம். என்ன ஆச்சுன்னு தெரியல, பார்க்கலாம்.
அஸ்வினே, அம்மா இவ்வளோ தூரம் கேட்குறாங்க, நீ என்னடா யோசிச்சுட்டே நிற்கிற?
நான் தான் பாட்டி மறந்துட்டேன். நான் தான் வர சொன்னேன், கேம்புக்கு தான் வந்தா.
இந்தாண்ணா இப்போ எங்கடா உன் கூட வரணும்ல, காணமே.
அதுவா பாட்டி, ஸ்ரீநிதி கூட அந்த சிஸ்டம் அப்டேட் பண்ணாங்கல்ல, அது ஏதோ ஹெல்ப் பண்ணுறேன்னு அவங்க கூட இருந்தா. அவங்க வரும்போது வந்துருவா பாட்டி. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க.
நாங்கள் யோசிக்கிறது இருக்கட்டும், நீயே யோசிச்சு யோசிச்சு தான் அஸ்வின் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க. வேற ஏதாவது பிரச்சனையாடா? எதுவும் வந்தாலும் சொல்லுடா எங்கள்கிட்ட.
அம்மா என்ன பிரச்சனை? நாங்கள் நல்லா தானே இருக்கோம், உங்களுக்கு தான் தெரியுமே. இதில் என்ன பிரச்சனை? அவள் நான் சொல்லி தான் வந்தா, அங்கே கேம்பில் தான் இருப்பா. நான் என்னன்னு பார்க்குறேன், அவங்க கூட வந்துருவா. நான் உள்ளே போகிறேம்மா, ரிஃப்ரெஷ் ஆகிட்டு பார்க்குறேன். அவள் வரல அப்படின்னா நானே போய் கூப்பிட்டு வரேன்.
அவன் பேசுறது ஏதோ பிடிபடலை லலீலா. ஆமாத்த, ஏதோ குழப்பத்தில் தான் போகிறான், என்னன்னு தெரியலையே. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க.
என்னன்னு போய் கேளுமா, ஏதாவது மனசுக்குள்ள வச்சுட்டு சொல்லாம இருக்க போறான்.
நம்மள்ட்ட சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டாளே, எங்கே போயிருப்பா? அதுவும் நம்ம தான் வர சொன்னேன்னு சொல்லிட்டு கேம்புக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. என்னவா இருக்கும்? ஒருவேளை.
ஏன் அஸ்வின் திடீர்னு என்னை காணோம் அப்படின்னா என்னை தேடி வருவீங்களா அஸ்வின்?
மகா, அப்போது நான் தேடணும் தான் காணாமல் போயிருக்கியா, இல்லை சாதாரணமாக வெளியே போயிருக்கியா? எனக்கு புரியலையேடி. இல்லை வேற ஏதாவது பிரச்சனையா இருக்குமா?
அண்ணன் எங்கே போச்சு? அண்ணனை காணோம். பாத்ரூமில் குளிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. டாக்டர் தானே வந்தோடனே குளிப்பார். ஒருவேளை டாக்டர் வந்துட்டாரோ? ஐயோ, டாக்டர் வந்தாருன்னா ஜுரம் அடிக்குதுன்னு நம்ம சொன்னோன்னா ஜுரம் அடிக்கிறதுக்கு வைத்தியம் பார்க்குறேன்ல பாப்பாரு. இப்போ என்ன பண்ணுறது? பேசாமல் கிளம்பி வெளியில் போயிடுவோன்னா. வந்துட்டாரு, சோலி முடிஞ்சுது. என்ன ஒன்றுமே சொல்லாமல் பார்க்குறாரு? அண்ணன் இருக்கும்போதே வந்தாரா இல்லை அண்ணன் போனதுக்கப்புறம் வந்தாரா? ஒன்றும் தெரியலையே. என்ன வித்தியாசமாக பார்க்குறாரு?
ஃபீவர் பரவாயில்லையா?
ம் பரவாயில்ல.
சரி வா, சாப்பிட போகலாமா?
என்ன உனக்கு அதனால தான் ஜுரம் வந்துச்சா அப்படின்லாம் எதுவுமே கேட்காம டாக்டர் வேறு மாதிரி பேசுகிறாரு. என்னாச்சு?
வர வர நம்ம ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கிறோமா? டாக்டர் பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நம்ம தான் ஒரு மாதிரியாக நடந்துக்கிறோம். டாக்டர் மனசு கஷ்டப்பட்டுருக்குமா? எதுவுமே பேசாமல் போகிறாரு. இப்படிலாமா வேணாமா? மனசு கஷ்டமாக இருக்கே. எப்பயும் நல்லா பேசுவார், திடீர்னு பேசாமல் போகிறது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. எப்படி கூப்பிட்டு பேசுறது? போயிட்டாரோ டாக்டரே?
என்னடி?
இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு நீங்கள் அமைதியாக இருக்கும்போது நான் நினச்சேன், என்னடா வம்பளக்காம இவர் அமைதியாக போகிறாருன்னு. நான் சந்தேகப்பட்ட மாதிரி ஆயிடுச்சுண்ணா. டாக்டரே கையெடுங்களா?
முடியாதுடி, முடியவே முடியாது. இனிமேல் ஷாக் ட்ரீட்மெண்ட்டு தான். இந்த மாதிரிலாம் ஜுரம் வந்தால் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாயிடும். என்ன கொடுத்துருவோமா?
ஃப்ராடு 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 டாக்டர், என்னால் முடியாதுண்ணா. ஒழுங்காக கையெடுங்க, எந்த ட்ரீட்மெண்ட்டும் வேணாம். நான் ஜுரம் மாத்திரை போட்டாலும் எனக்கு ஜுரம் சரியாயிடும். நான் உங்களால் ஜுரம் வந்துச்சுன்னு சொன்னேன்னா இல்லையே. டாக்டர் உங்களை டெய்லி காலைல குளிச்சதுக்கப்புறமும் சாயந்தரம் குளிச்சதுக்கப்புறம் பட்டை போட சொல்லியிருக்காங்களா?
பட்டெல்லாம் போட முடியாது. டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் வேணால் பொண்டாட்டியை கொஞ்சம் சொல்லு, இப்படி கிஸ் பண்ண சொல்லு, பண்ணுறேன். என்ன டிசினுங்கிற இப்போ என்ன?
என்னை விடுங்க.
சரி, டாக்டர் நிமிந்து ஒரு டைம் பார்த்துட்டு விட்டுறேன்.
அதுக்கு முன்னாடி கை எடுங்களா?
கையும் எடுக்கிறேன், நீ நிமிந்து பாரு, கை எடுக்கிறேன்.
உண்மையாக எடுக்கணும்ண்ணா.
உண்மையாக எடுத்துடுறேன், நீ நிமிந்து பாரு.
உங்களை நம்பி நிமிந்து பார்க்குறேன், எதுவும் பண்ணக்கூடாதுண்ணா.
சரிடி அழகி.
என் தேகம்
போதுமா, விடுங்க டாக்டர்.
ம், விட்டுறலாம் விட்டுறலாம்.
முழுவதும் மின்மினி மின்மினி ஓடுதே, மாயங்கள் செய்கிறாய், மார்பினில் சூரியன் காயுதே, பூவினுள் பனித்துளி தூறுது தூறுது தூறுதே, பனியோடு தேன் துளி ஊறுது ஊறுது.
டாக்டரே
காமனின் வழிபாடு உடலினில் கொண்டாடு.
டாக்டரை பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு, ஆனால் இந்த மாதிரி பண்ணுறது ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பண்ணுறது சரிதான், எனக்கு தான் ஒரு மாதிரியாக இருக்குது.
இனிமேல் ஒரு மாதிரி மாதிரியா இருக்குன்னா அப்புறம் அடிக்கடி ஷாக் ட்ரீட்மெண்ட் தான்.
ஓவராக பண்ணாதீங்க டாக்டரே, அப்புறம் பாருங்களா.
பார்த்துட்டு தானே இருக்கேன் என் அழகிய. என் அழகிக்கு இப்போ ஜுரம் விட்டுருச்சா?
என்ன அதிகமாகுது
அச்சோ, அப்போ அதுக்கு வேற ட்ரீட்மெண்ட் இருக்கே.
டாக்டரே? வர வர ரொம்ப கெட்ட பையன் ஆயிட்டீங்க.
சரி, இன்னைக்கு விடுறதாவே இல்லை. என் அன்பு சிரிச்சா போகலாம், இல்லைன்னா போவேணாம்.
விட்டுறேன்னு சொல்லி நிமிந்து பார்க்க சொன்னீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? என்ன
என்ன பண்ணேன்னு கேட்டேன், அதான் பண்ணி காமிச்சேன். கொடுத்தேன்.
டாக்டரே, இப்போ நான் சிரிச்சா என்ன விட்டுருவீங்க அப்படித்தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக சிரிச்சா போயிடலாம்.
போதுமா?
என் அன்புமா சிரிக்கிறத என்ன ஆள் பூரா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். I love you D பொண்டாட்டி.
I love you doctor.
அன்புமா, உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணுறேனாடி?
அதெல்லாம் இல்லை டாக்டர், நான் தான் உங்களை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறேன். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறேன்னா.
I love you D அழகி.
சரி வாங்க, சாப்பிட்லாம்.
என் பொண்டாட்டி நான் எது பண்ணாலும் அது தப்புன்னு சொல்லாமல், இல்லை டாக்டர் நீங்கள் பண்ணுறது கரெக்டு தான், நான் தான் புரிஞ்சுக்காமல் பண்ணுறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக நான் நடந்துப்பேன் ஒரு ஒரு வாட்டியும் அப்படி தான் சொல்கிறே தவிர நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க டாக்டர், எனக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறீங்க, தள்ளி போங்க அப்படின்லாம் இது வரைக்கும் என் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுனதே கிடையாது தெரியுமா? இப்படிலாம் ஒரு பொண்ணுக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணால் ஒரு பொண்ணு சீ போன்னு கூட சொல்லிடுவா. ஆனால் என் பொண்டாட்டி என்னை அப்படிலாம் நடத்துறதில்லல.
டாக்டரே, நீங்கள் சரியாக தான் நடந்துக்கிறீங்க. நான் பக்குவப்படாததுக்கு என்ன பண்ண முடியும்?
பக்குவப்பட்டவங்க கூட உன்ன மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. என் அன்புமா தான் டாக்டரை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறா.
நான் உண்மையாகவே உங்களை சந்தோஷமாக பார்த்துக்கிறேனா டாக்டரே?
உன்னை தவிர யாரும் என்ன சந்தோஷமாக பார்த்துக்க முடியாது.
நீங்கள் எனக்காக சொல்லலைல்ல, உண்மையாக தானே சொல்கிறீங்க?
இதுலலாம் நான் ஏன்டி போய் சொல்ல போகிறேன்? உண்மையாகவே என் பொண்டாட்டி என்ன சந்தோஷமாக தான் பார்த்துக்கிறா.
என்ன அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்ல, எந்த காரணத்துக்காகவும் என்னை வெறுக்க மாட்டீங்கல்ல?
யாருக்காகவும் எந்த காரணத்துக்காகவும் இந்த உலகத்திலே என் பொண்டாட்டி யாருக்காகவும் விட்டு தரவும் மாட்டேன், வேர்க்கவும் மாட்டேன். போதுமா?
ம்.
என் அஜய்க்கு வேணா ஒன்று பண்ணலாம். திருப்பி என் பொண்டாட்டி மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு வேணா ஒரு டைம் காட்டுறேன்.
டாக்டரு.
பயப்படாதடி, ஒன்றும் பண்ண மாட்டேன்.
பண்ணாலும் தப்பில்லை, நல்லா தான் இருக்குது.
அடிக்கல்லி.
தீபம் போல் என்னை நீ ஏற்று, காற்றோடு காற்றாக அந்தரங்க வழி மிதக்க, கஜுராஹோ கனவிலோர் சிற்பம் கண்ணில் மிதக்குதே, அறியாதோர் மனதிலே ரகசிய வாசல் திறக்குதே, கஜுராஹோ.